கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி கண்டகச்சனி என்கின்ற அமைப்புல 7ஆம் இடத்திற்கு போகிறார். 7ஆம் இடத்துல கூட அப்படி ஒன்றும் நல்லா இல்லைங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டத்தை செஞ்சிட மாட்டார். 7ஆம் இடத்துல என்ன, கணவன் மனைவி பிரிவுகளை கொடுப்பார். கணவனை பிரிஞ்சு மனைவியை பிரிஞ்சு தூர இடத்துல வேலைக்கு போறது, டிரான்ஸ்ஃபர் வர்றது, குடும்பத்தோட ஒன்றா இருக்க முடியாத ஒரு தன்மை, பிள்ளைங்களை பிரிஞ்சு போறது, குடும்பமாக இருக்க விடாம பண்ணுவார். 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவி குடும்பம் போன்றவை. 2ஆம் இடம் குடும்பம் என்றாலும் கூட 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவியும் சேர்ந்தா தானே குடும்பம். அந்த சேர்ந்து இருக்கிற விஷயங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. ரெண்டாவது, புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி ஏதாவது செய்யுதோ, பொண்டாட்டிக்கு தெரியாம ஏதாவது, எனக்கு தெரியாம அவங்க அம்மா அப்பாவுக்கு எதனா செய்யறாளோ, துட்டு கொடுக்குறாளோ அப்படின்னு புருஷனை சந்தேகப்பட வைக்கிறது. எனக்கு தெரியாம அவங்க அக்கா தங்கச்சிக்கு எதனா செய்யறாரோ அந்த மனுஷன் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள சந்தேக விதைகளை விதைக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பாக கண்டகச்சனி என்கின்ற 7ஆம் இடத்து சனி செய்யும். அதுல என்ன ஒண்ணு என்ன தெரியுமா, சனியை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கருப்பா குள்ளமா காலை நண்டி நண்டி நடக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் அறிமுகமாவார். இந்த அஷ்டம சனி, கண்டகச்சனி, இந்த 7 8 சனியில எல்லாம் பாத்தீங்கன்னா சனி மாதிரியே இருக்கக்கூடிய அருவருப்பான அழுக்கான கருப்பான நொண்டி நடக்கக்கூடிய எல்லா நிலைகள்லையும் ஒரு சனியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவரின் மூலமாக குடும்பத்துல தகராறு வரும், குடும்பத்துல பிரச்சனை வரும், நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட சந்தேகம் வரும். இதை மட்டும் நீங்க இயல்பாக இப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது, ஆக இதை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற அமைப்புல குடும்பத்தை சிதைய விடாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் செய்ய முடியாது. இதை இந்த வீடியோவே உங்களுக்கு கேட்காது, இந்த வீடியோவை நீங்க பார்க்க மாட்டீங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்ப்பீங்க, அல்லது உங்களுக்கு நம்பிக்கை வராது. உண்மையை சொல்லப்போனா 7ஆம் இடத்திலிருந்து அவர் ராசியை பார்க்க போவது பிடிவாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. பெரிய அளவுல பிடிவாதம் பிடிக்க போறீங்க. எல்லாருக்குமே ஒரு பிடிவாதம் வந்துடும் கன்னிராசிக்காரங்க எல்லாத்துக்கும், நான் என்கின்ற மாதிரியான ஒரு பிடிவாதம் வந்துவிடும். ஆக கண்டகச்சனி உங்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில நட்புகளை பிரித்தல், உறவுகளை பிரித்தல், கணவன் மனைவி அமைப்புகளை அப்படியே தடை பண்ணுதல். இதை விட முக்கியமா காதல் என்கின்ற அமைப்பினால பெற்றோர்களை வெறுக்கக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினர் நிறைய பேர் சோசியல் மீடியா தான் பாக்குறீங்க. காதலன் காதலிட்ட ஏமாறுறது இன்னொரு முக்கியமான பலன். 2 வருஷம் கழிச்சு என்னை பத்தி ஆச்சரியப்படுவீங்க. இப்பதான் லவ் வரும். கண்டகச்சனியில தான் 7ஆம் இடத்துல தான் ஒரு ஆணையோ பெண்ணையோ இளைய பருவத்துல 20 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு அறிமுகப்படுத்துவார். அந்த காதல் வந்து 2 வருஷம் நீடிச்சு அஷ்டம சனியில பிரியும். 2 வருஷம் கழிச்சு என்ன நினைப்பீங்க? அஷ்டமச்சனியில அழுக வைக்கிறதுல இந்த மாதிரியான அறிமுகம் தொடர்புகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடியது இப்பதான். ஆனா மற்றபடி வேற கிரகங்கள் எல்லாம் நல்லா வலுவா இருக்குதுங்க. 6ஆம் இடத்துல வந்து ராகு கேது பயிற்சி நடக்க போறது ஒரு 40 நாள்ல. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது உங்களை காப்பாற்றத்தான் செய்வாங்க. தொழில் நஷ்டங்கள் பெருசா வராதுங்க. சொந்த வாழ்க்கையில தான் ஏதாவது குறைகள் வரும். கணவன் மனைவி ஆரோக்கியம் குறைவுபடும். இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இப்போ மனைவிக்கு 60 வயசு, எனக்கு 65 வயசு. மனைவியோட உடல்நிலை அமைப்புல நமக்கு கவலை வரும். நம்ம சம்பாதிக்கிறது நிறைய மருத்துவ செலவுக்கே போக வேண்டி வரும். இந்த மாதிரியான கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ சக விஷயங்களை நண்பர்கள் நட்புகளின் மூலமாக ஏதேனும் ஒரு சோதனைகள், விரயங்கள், செலவுகள், மன வருத்தங்கள் போன்றவைகளை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களை பிடிவாதக்காரனாக்குவார். ஒரு நிலையில அட்ஜஸ்டபிள், பிளெக்சிபிள் எதுவுமே இல்லாதவராக கன்னிராசிக்காரர்கள் எனக்கு எப்படி ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கே யோசிச்சு பார்த்தா நான் எப்படி திடீர்னு இப்படி மாறிட்டேன் என்கின்ற மாதிரியான ஏழாம் இடத்து சனி ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால் நேர்மையற்ற சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குறுக்கு வழி எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சீக்கிரமா எப்படி ப்ரொமோஷன் வாங்குறது, சீக்கிரமா எப்படி கவர்மெண்ட் வேலை வாங்குறது, இதெல்லாம் கொடுத்துடாதீங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்ட்டு யாருன்னா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கேட்டாங்கன்னா கொடுத்துடாதீங்க. வேலையும் வராது, காசும் வராது. இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்து சனி. இப்ப அப்படியே 2 வருஷம் அப்படியே உங்களை தள்ளிக்கிட்டு போயிட்டு அட்டமத்த சனியில பெரிய இழப்பாக செய்வார். ஆக 2 வருடம் கழிச்சு என்னென்ன 2.5 வருஷம் கழிச்சு 2027ஆம் ஆண்டு 2028ஆம் ஆண்டு எதில் பாதிக்கப்பட போகிறீர்களோ கன்னிராசிக்காரர்கள் அதற்கான அறிமுகங்கள் இப்போது நடக்கும். இதைத்தான் ஷார்ட்டா நீங்க சனி பெயர்ச்சியில புரிஞ்சுக்கணும். சனி பெயர்ச்சியை வித்தியாசமா சொல்றேன் வேணாம். 2028 27 ஜூனுக்கு பிறகு காதல் தோல்வி வரப்போகிறது. காதலன் காதலி இப்போது அறிமுகம் ஆக போகிறார்கள். கல்யாணம் அப்ப பெரிய போது இப்பவே கல்யாணம் பண்ண போறீங்க. அதுக்காக கல்யாணம் பண்றவங்க எல்லாரும் பிரிஞ்சிடீங்களான்னு கேட்காதீங்க. அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளின் படி கோச்சாரத்தை இணைத்தது இது நடத்தும். சனியில கல்யாணம் நடத்தாதாங்களா? நடக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும். 2.5 வருஷம் இருக்கே, எனக்கு வயசு 28 வயசாச்சு, இன்னுமா 30 வயசு வரைக்கும் தள்ளிட்டு போறது அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக கல்யாணங்கள்லாம் நடக்கும். தசாபுக்தி அமைப்புகளை பொருத்தி பார்த்து தான் ஏழாம் இடத்துல இங்க கோச்சார ரீதியாக அவர் என்ன செய்யறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆகவே பெரிய அளவுல சோதனைகள் இருக்காதுங்க. நட்பு விரிசல்கள், கணவன் மனைவி உறவு, சொந்த வாழ்க்கை சோதனைகள், இந்த மாதிரியான சின்ன சின்ன சங்கடங்களை மட்டும் செய்வார். ஆனா வேலை, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகம் போன்ற அமைப்புகள்ல பதவி உயர்வு இருக்கும், சம்பள உயர்வு இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து அவர் 9ஆம் இடத்தை தான் பார்க்கிறார். அப்பா அம்மா விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தான் பிரச்சனைகளை தருவாரே தவிர இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தொழில் ரீதியிலான முன்னேற்றங்களை கொடுப்பாரு. காசு பணத்துல கை வைக்க மாட்டார். ஏழாம் இடத்துல வரக்கூடிய கண்டகச்சனி காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக கை வைக்காது. உடல் நலம், மனநலம், நட்பு, உறவு, கணவன் மனைவி போன்ற அமைப்புகளில் மட்டும் சோதனைகளை கொடுத்து வருமானத்துல எந்த விதமான பங்கமும் இல்லாம நல்ல பலன்களை செய்யக்கூடிய யோக சனியாகவே அமைந்திருக்கிறது. ஒரு 60 மார்க் கொடுக்கலாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. ஒரு 60 மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நன்றாகவே அமைந்திருக்கிறது இந்த கண்டகச்சனி என்கின்ற ஏழாம் இடத்து சனி.